ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 1 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தாமதிப்பேனாகில் தேவனுடைய வீட்டிலே நடக்கவேண்டிய வகையை நீ அறியும்படி இவைகளை உனக்கு எழுதுகிறேன். அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்துக்குத் தூணும் ஆதாரமுமாயிருக்கிறது.
பரிசுத்த வேதாகமத்தை நாம் அனுதினமும் வாசிக்க வேண்டும். நம்முடைய அனுதின வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய காரியங்கள் எல்லாம் அதில் எழுதப்பட்டிருக்கின்றது. ஒரு குடும்ப வாழ்க்கையிலே நாம் கடைபிடிக்க வேண்டியவைகள், தனிப்பட்ட வாழ்க்கையில் நமக்கு இருக்க வேண்டிய ஒழுக்க நெறிகள், சபை கூடி வருகின்ற இடத்தில் நாம் நடந்து கொள்ள வேண்டிய விதங்கள், ஒரு நாட்டின் குடிமக்கள் என்கிற நிலையிலே, சமுதாயத்திலே, இப்படி நம்முடைய வாழ்க்கை சார்ந்த எல்லா இடங்களிலும் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், என்னென்ன செய்ய வேண்டும் என்பவைகளெல்லாம் பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கின்றது. அனுதினமும் நாம் அதை வாசித்து தியானித்து அவைகளில் சொல்லப்பட்டிருக்கின்ற காரியங்களை கருத்தாய் புரிந்து கொள்ளுவோமானால் நம்முடைய வாழ்க்கை பரிசுத்த வேத வசனத்திற்கு ஏற்றதாக காணப்படும். அதைத்தான் தேவனும் விரும்புகின்றார். கிறிஸ்தவர்களும் ஆண்டவரை ஆராதிக்கிறவர்களுமாகிய தேவனுடைய பிள்ளைகள் கூட அனுதினமும் வேத வசனத்தை வாசிக்காமல், வேதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவல நிலையை நாம் பார்க்கின்றோம். அநேகம் கிறிஸ்தவர்களுக்கு பைபிளில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பது கூட நன்றாக தெரிவதில்லை. சிலர் அரை குறையாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில காரியங்களை தெரிந்து வைத்துவிட்டு தாங்கள் அநேகம் காரியங்களை அறிந்திருக்கிறவர்களாக தங்களை தாங்களே பெருமையாக நினைத்து கொள்ளுகின்றார்கள். சுருக்கமாக நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கின்ற வேதாகமத்தை வாசிக்க தவறுகிறதுனால் நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் நமக்கு தெரியாமல் போய்விடுகின்றது. தேவனுக்கு முன்பாக குற்றமுள்ளவர்களாகவும் நாம் மாறிவிடுகின்றோம். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதெல்லாம் தேவனுடைய ஆலோசனைகள். அவைகளை அனுதினமும் வாசித்து கை கொண்டு வாழ்வோமானால் நாம் தேவனுக்கு பிரியமானவர்களாயிருப்போம். அதை செய்ய தவறுவோமானால் ஆண்டவருக்கு பிரியமில்லாதவர்களாகத்தான் நம்முடைய வாழ்க்கை காணப்படும். அநேகருடைய வீட்டிலே வேதாகமங்கள் கேட்பாரற்று தூசி படிந்து கொண்டிருக்கின்றது. சிலர் ஞாயிற்றுக்கிழமைகளிலே வேதத்தை எடுத்துக்கொண்டு ஆலயத்திற்கு போகிறார்கள். அடுத்த நாள் முதற்கொண்டு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரையும் அதை திரும்பி கூட பார்ப்பதில்லை. இப்படி வேதத்துக்கும் நமக்கும் இடையிலே மிக நெருங்கிய தொடர்பு இருக்க வேண்டியதற்கு பதிலாக மிகப்பெரிய இடைவெளிதான் இந்த நாட்களில் இருக்கின்றது. நாம் வேதத்தை மறந்தால் அவர் நம்மை மறந்து விடுவேன் என்று சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த காலை வேளையிலே உணர்வடைந்து கொள்ளுவோம், வேதத்தை வாசிப்போம், அதில் சொல்லப்பட்டிருக்கிற நல்லொழுக்கங்களின்படி வாழ நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். கர்த்தர் அதில் பிரியப்படுவார், நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் அனுதின வாழ்க்கையில் கை கொண்டு நடக்க வேண்டிய ஆலோசனைகளை நீர் எங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிறீர். அதை அனுதினமும் வாசித்து புரிந்து கொண்டு அவைகளின்படி வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். இந்த காரியத்தை மறவாமல் கடைபிடிக்க எங்களை நினைப்பூட்டும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.